வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம வீட்டில் வந்து சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பொருள் எங்கன்னா வச்சுட்டு எங்கே வச்சுனே தெரியாமல் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை சிலர் வந்து படித்தது ஞாபகம் இல்லாமல் எக்ஸாமில் போயிட்டு மறந்துடுறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான மறதி நோய் இருக்கும். இந்த மாதிரி மறதி நோய் இருக்கிறவங்க நம்ம உடம்புல choline vitamin சத்து எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த விட்டமின் நமக்கு குறைஞ்சது அப்படின்னா நம்ம மூளை செல்களை பாதித்து அதனால் வந்து நமக்கு மறதி நோய் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சிலருக்கு வந்து லிவரில் கொழுப்பு தங்கிறதுனால லிவர் வந்து வீங்கும். இதுக்கு பேர் வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி fatty liver கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த choline vitamin வந்து நம்ம உடம்புல என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணுது, அது நம்மளுக்கு எவ்வளோ தேவை, அதனோட டெஃபிஷியன்சி என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். choline vitamin பற்றி சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கான ஒரு சின்ன அவுட்லைன் அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த choline vitamin vitamin B குரூப்பில் வர ஒரு சப்டிவிஷன் தான். இது வந்து வாட்டர் சாலிபிள் விட்டமின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீரில் கரையும் தன்மை கொண்டது. இது நம்ம சாப்பிடக்கூடிய கோதுமை, பால், சோயாபீன், காலிஃப்ளவர் இது போன்ற தாவரங்கள்லையும் அதே நம்ம சாப்பிடக்கூட முட்டைகள்லையும் இந்த விட்டமின் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருப்பீங்கன்னா, இப்போது ஆட்டு இறைச்சி சாப்பிட்றவங்களா இருப்பீங்கன்னா ஆட்டோட சிறுநீரகத்துலேயும் கல்லீரல்லையும் இந்த விட்டமின் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து எடுத்துக்கிறதுனால இந்த விட்டமின் வந்து பெற முடியும். சரி, இப்போ ஒரு நாளைக்கு இது ஆண்களுக்கு ஐநூற்றி ஐம்பது மில்லிகிராம் தேவைப்படுதுன்ற மாதிரி ரீசன்ட் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு நானூற்றி ஐம்பது மில்லிகிராம் தேவை. சிலர் வந்து இந்த பால் முட்டை தொட்டு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்றவங்க சிலர் வந்து நம்ம வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மது பழக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, நான்வெஜ் அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு, இல்லை இந்த கொழுப்பு சத்து உணவுகளை அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கும் இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி வரும். சரி, இப்போ இந்த choline விட்டமினோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த choline vitamin நம்ம உடம்புல கரெக்டாக இருந்தால் தான் நம்ம cholesterol அளவு அதிகரிக்காமல் பார்த்துக்க முடியும். இல்லைன்னா இந்த cholesterol வந்து லிவரில் போய் டெபாசிட் ஆகி லிவர் வந்து ஸ்வெல்லிங் ஆக ஆரம்பிச்சிடும். அதை தான் நம்ம ஃபேட்டி லிவர்னு சொல்கிறோம். சில நேரங்களில் இது நம்ம கிட்னியில் இருக்கக்கூடிய பிளட் வெசலில் கூட பிளாக்கேஜ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்குது. மற்றும் நம்ம உடல் வந்து கரெக்டாக செயல்படுறதுக்கும் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் கரெக்டாக ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கும் இந்த choline சத்து ரொம்ப முக்கியம். நம்ம நினைவாற்றலை அதிகப்படுத்துகிற நியூரோ டிரான்ஸ்மிட்டராக இது ஒர்க் பண்ணுது. இப்போ நம்ம ஒன்று நினைக்கிறோம் அப்படின்னா அது மூளைக்கு எடுத்துகிட்டு போகிற டிரான்ஸ்மிஷனாக வந்து இது யூஸ் ஆகுது. அதாவது தகவல் பரிமாற்றத்துக்கு இந்த choline சத்து தான் ரொம்ப பயன்படுது. தொடர்ந்து இந்த choline vitamin deficiency இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த கற்பூர புத்தின்னு சொல்லுவோம். பார்த்த உடனே டக்குன்னு நம்ம மனசில் பதிகிற மாதிரி அந்த திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். படிக்கிற விஷயங்கள் நம்மளால் மனசில் வச்சுக்க முடியாமல் அதுவும் படிப்படியாக மறந்துக்கிட்டே வர மாதிரி ஃபீல் ஆகும். வீட்டில் சில பொருள் எங்கன்னா வச்சுட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த திறன் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி டெஃபிஷியன்சி இருக்கும்போதே இந்த choline deficiency இருந்தது அப்படின்னா இந்த choline சத்துள்ள உணவுகளை நம்ம உணவுல அடிக்கடி சேர்த்துறதுனால இதுலேருந்து நம்ம சரியாக முடியும். ஏன்னா இப்போது நம்ம எக்ஸாம் டைமில் நைட்டு என்ன தான் கண்ணு முழிச்சு முழிச்சு படித்தாலும் அது நம்ம மண்டைக்கு போனாலும் அது எக்ஸாமில் போய் எழுதும்போது திடீர்னு நிறைய பேர் மறந்துடுறாங்க. அதனால் ஒரு சின்ன பதட்டம் வந்து அந்த இடத்துல எல்லா கொஷினுமே மறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
அவங்களுக்கும் இந்த choline டெஃபிஷியன்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க டெய்லி வந்து இந்த பால், முட்டை, இந்த காலிஃப்ளவர் இந்த மாதிரி வந்து உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ ஏஜ் ஆகும்போது இந்த மறதி நோய் என்னவா மாறும்னா அல்சைமர் நோயாக மாறும். அதனால் இப்போ யங் ஏஜ்லேயே இருக்கும்போது இந்த விட்டமின் டெஃபிஷியன்சியை சரி பண்ணால் ஏஜ் ஆகும்போது வர இந்த அல்சைமர் நோயை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். இல்லை நம்ம மன தடுமாற்றம், இந்த அல்சைமர் நோய், மூளை நரம்பு செல்கள் பாதிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏஜ் ஆனாலும் சரி வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த choline vitamin பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.